பூண்டு நம்ம வீட்டில் நிறைய வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி மூடி இருக்கும் அந்த தோலெல்லாம். நம்ம வந்து இப்படியே விட்டோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் பூஞ்சனை பிடிச்சிரும். இப்போ நம்ம இந்த பல் பல்லாக வச்சாதான் நல்லாயிருக்கும், நீண்ட நாட்களுக்கு தாங்கும். நம்ம வந்த உடனே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே இதை வந்து நம்ம உரிச்சு வச்சிடணும். உரிச்சு வைக்கணும்னா உள்ளே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி பூண்டு வந்து கெட்டு அழி மஞ்சள் கலரில் மாறிடும். இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஒரு 10 நிமிஷம் உட்காந்தா கூட இதை உரித்து எடுத்துடலாம். அது இல்லாமல் இந்த பூண்டு தோல் வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா, ரோஜா பூச்செடியெல்லாம் நம்ம நட்டுருப்போம்ல, தொட்டியிலாகட்டும் தரையிலே ஆகட்டும், இது நம்ம நிலத்துல தான் அது பக்கத்தில் இந்த தோலெல்லாம் நம்ம வந்து போட்டுடலாம், இல்லை ஊற வச்சும் போடலாம். அப்போ அந்த இம்யூன் பவர், அதுக்கு நோய் தாக்குதல் வந்து இல்லாமல் இருக்கும் ரோஜா பூ. ஏன்னா நிறைய வந்து அந்த வெட்டுக்கிளிகள் எல்லாம் உட்காந்து இலையெல்லாம் சாப்பிட்ரும். இந்த பூண்டு தோல் வந்து அதுக்கு நம்ம பயன்படுது. சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன், முளப்பு அந்த பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் நட்டு வச்சிருவேன் ரோஜா பூ தொட்டியில் வச்சுட்டாக்கா பக்கத்தில் இந்த பூச்சிகள் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று, நேச்சுரல் ஹேர் டை பண்ணுறதுக்கு இந்த பூண்டு தோல் வந்து ரொம்ப நல்லது. எப்படின்னாக்கா நல்லா கருக வறுத்துட்டு நம்ம வந்து நேச்சுரல் ஹேர் டை பண்ணலாம். ஹெர்பல்னு வைங்களேன், கெமிக்கல் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஹெர்பல் ஹேர் டை பண்ணும்போது அதுக்குமே இந்த பூண்டு தோல் வந்து உபயோகம் ஆகும். இன்னொரு உபயோகம் என்னன்னாக்கா, நம்ம இப்போ புகை போடுறோம்ல கொசுவுக்காக, நம்ம அதுக்கெல்லாம் மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தோலை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம அதில் கொஞ்சம் அந்த சாம்பிராணி போடும்போது இந்த தோலும் போடும்போது அந்த நெடிக்கு வந்து அந்த கொசு அந்த பூச்சிகள் எல்லாமே வராமல் இருக்குது. நம்ம சுவாசத்துக்கும் நல்லது. அந்த பூண்டு வந்து மழை காலத்தில் இந்த பனி காலத்துலலாம் இது பண்ணும்போது சுவாசத்துக்கும் பாதிக்காமல் இருக்கும் இந்த பூண்டு தோல், அந்த ஸ்மெல் வர்றது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஏன்னா அப்படியே விட்டோம்னா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு உள்ளெல்லாம் மஞ்சள் கலராகவும் அந்த கருப்பாகவும் ஃபங்கஸ் பிடிச்சி போய் இருந்துடும்.
இப்போ சொல்லு.
இது இந்த மாதிரி இது வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது எங்கள் அம்மாலாம் வந்தவுடனே இது உடனே க்ளீன் பண்ணி எங்களுக்கு சொல்லுவாங்க, அப்படியே விட்டுறாத பூண்டெல்லாம் அப்படியே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்தவுடனே அதை ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனே இதுதான் மொதல் வேலை எங்களுக்கு. இது க்ளீன் பண்ணி இந்த மாதிரி போட்டுருவோம். 10 நிமிஷத்து வேலை தான். இந்த பூண்டை பற்றி ஒரு கதை இருக்கும். பாற்கடலை வந்து தேவர்கள் அசுரர்கள் கடைஞ்ச போது கிடைச்சது தான் இந்த பை ப்ராடக்ட்ஸ் தான் பூண்டும் வெங்காயமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பூண்டு வந்து அளவாக சேர்த்துக்கிட்டா அமிர்தத்துக்கு ஒப்பானதுன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு மீறி சேர்த்தும் போது தான் அது நமக்கு உடம்பு கெடுதல் பண்ணுமே ஒழிய, அளவோடு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நம்ம கேன்சரையே எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதில் இருக்கிற அந்த அல்லிசின் அப்படிங்கிற அந்த கெமிக்கலுக்கு உண்டு. அதனால் நம்ம அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழலாம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு இந்த நிறைய கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் சேர்த்தாதவங்க கூட இந்த garlic பேர்ல்ஸுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த பூண்டு எண்ணெயில் அந்த கேப்சூலாக இருந்து சாப்பிடுவாங்க.
கேப்சூல்ஸ்.
நம்ம அந்த ஒரு பூண்டு ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சட்னிலையோ ஏதோ வந்து அது பச்சையாக நம்ம இதை அரைச்சி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும்.